இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அரியாங்குப்பம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு காங்கிரசார் போராட்டம். காங்கிரஸ் நிர்வாகியை தாக்கிய ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். 2025-2026 ஆண்டு கல்வியாண்டு துவக்கம். விடுமுறை முடிந்து உற்சாகமாக பள்ளிக்கு வந்த அரசு பள்ளி மாணவர்கள். புதுச்சேரியில் சமூக அமைப்பு தலைவரை தாக்கிய காவல் ஆய்வாளர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க கோரி அரியாங்குப்பம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உட்பட 200க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி ராஜீவ்காந்தி பஞ்சாயத் ராஜ் அமைப்பின் மாநில தலைவர் அமுதரசன் இவர் கடந்த 27ஆம் தேதி அரியாங்குப்பம் காவல் நிலையத்திற்கு வழக்கு தொடர்பாக சென்றபொழுது ஆய்வாளர் கலைச்செல்வன் தகாத முறையில் பேசியதோடு அவரை சரமாரியாக தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதனை கண்டித்து காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தலைமையில் 200க்கும் மேற்பட்டோர் காங்கிரஸ் கட்சியினர் அரியாங்குப்பம் காவல் நிலைய ஆய்வாளர் கலைச்செல்வன் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என வலியுறுத்தி அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் முற்றுகையிட ஊர்வலமாக வந்தனர். அவர்களை போலீசார் தடுப்பு கட்டைகள் அமைத்து தடுத்து நிறுத்தினர். இதனால் போலீசாருக்கும் காங்கிரஸ் கட்சியினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பிய நிலையில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உட்பட 200க்கும் மேற்பட்ட காங்கிரசாரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர்.
நண்பன் காவல்துறையே எங்கள் நண்பன், தயாரிப்பதை பதவி விலக்கு. காவல்துறையே எங்கள் நண்பன், தயாரிப்பதை பதவி நீக்கு. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அரியாங்குப்பம் ஆய்வாளர்.
அதனால திரு கலைச்செல்வன் அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை, நிர்வாக ரீதியான நடவடிக்கை எடுக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் என்று கூறி இங்கே திரளாக வந்திருக்கின்ற அனைவருக்கும், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இப்ப முற்றுகை போராட்டம் போனா கைது செய்யிட்டோம், சிறையில் அடையிட்டோம். நம்ம எஸ்பி எல்லாருக்கும் அங்க சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அவர் நம்ம வாங்கி கொடுக்க மாட்டீங்களா? அதெல்லாம் கிடையாது. எங்க போராட்டம் தொடரும். என்ன பண்றீங்கன்னு தெரியாது எங்களுக்கு.
புதுச்சேரியில் ஆண்டு தேர்வு விடுமுறைக்கு பின் அரசு பள்ளிகள் இன்று மீண்டும் திறக்கப்பட்டு 2025-26 ஆண்டிற்கான பள்ளி வகுப்புகள் துவங்கப்பட்டுள்ளது. மேலும் பள்ளிக்கு வந்த மாணவர்கள் ஆசிரியர்கள் இனிப்புகள் மற்றும் மலர்கள் வழங்கி வரவேற்றனர். புதுச்சேரி மாநிலத்தில் மொத்தம் 469 பள்ளிகளில் 80,000 மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். புதுச்சேரி மாநிலத்திற்கு என தனி கல்வி வாரியம் இல்லாததால் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் தமிழக பாடத்திட்டமும், ஏனாமில் ஆந்திர மாநில பாடத்திட்டமும், மாகேவில் கேரள மாநில பாடத்திட்டம் பின்பற்றி வந்தது. புதுச்சேரியில் கடந்த 2024-25 கல்வியாண்டு முதல் 1ஆம் வகுப்பு முதல் +2 வரை CBSE பாடத்திட்டம் அமலுக்கு வந்தது. இவர்களில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் ஆண்டு பொதுத் தேர்வை எழுதி முடித்துவிட்டு தேர்வு முடிவுக்கு காத்திருக்கின்றனர். அதே நேரத்தில் 1 முதல் 9ஆம் வகுப்பு மற்றும் +1 மாணவர்கள் ஆண்டு இறுதித் தேர்வு கடந்த 23ஆம் தேதி முடிந்து விடுமுறை விடப்பட்டது. இந்த விடுமுறை நேற்றுடன் முடிந்து இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டு 2025-26 கல்வியாண்டு துவங்குகிறது. இதனிடையே மாணவர்களை வரவேற்கும் வகையில் அரசு பள்ளிகளில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. பள்ளிகளில் தோரணங்கள் அமைத்தும் புதியதாக பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்களுக்கு பலூன்கள், இனிப்புகள், மலர்கள் மற்றும் எழுதுபொருட்கள் கொடுத்து ஆசிரியர்கள் மாணவர்களை வரவேற்றனர். இன்று துவங்கும் பள்ளிகள் வரும் 30ஆம் தேதி வரை இயங்கும். மேலும் 1ஆம் தேதி முதல் ஒரு மாதத்திற்கு கோடை விடுமுறை விடப்பட உள்ளது. இதனிடையே அரசு பள்ளி மாணவர்களுக்கு இந்த ஆண்டு முதல் இலவச புத்தகப்பை மற்றும் காலணிகள் வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. மீனவர்களுக்காக உயர்த்தப்பட்ட மீன்பிடி நிவாரணத் தொகை வழங்குவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. கடலில் மீன் வளத்தை பெருக்க புதுச்சேரியில் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் ஜூன் 15ஆம் தேதி வரை விசைப்படகில் ஆழ்கடலில் மீன் பிடிக்க தடை விதிக்கப்படுகிறது. இந்த தடை காலத்தில் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு புதுச்சேரி அரசு மீனவர்களுக்கு நிவாரணம் அளித்து வருகிறது. அதன் அடிப்படையில் புதுவையில் மீன்பிடி தடைக்கால நிவாரணமாக மீனவர்களுக்கு 6,500 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல மழைக்கால நிவாரணமாக 3,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த தொகையை உயர்த்தி வழங்க வேண்டும் என்று அரசிடம் மீனவர்கள் வலியுறுத்தி வந்தனர். இதனைத் தொடர்ந்து நிவாரணத் தொகையை உயர்த்தி வழங்க அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதையடுத்து மீன்பிடி தடைக்கால நிவாரணமாக 8,000 ரூபாயும் மழைக்கால நிவாரணமாக 4,000 ரூபாயும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் இதற்கான அரசாணை வெளியிடப்படாமல் இருந்தது. இந்த நிலையில் தற்போது தடைக்கால நிவாரணம் 8,000 ரூபாயும் மழைக்கால நிவாரணம் 4,000 ரூபாய் வழங்குவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. உயர்த்தப்பட்ட தொகை பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விழுப்புரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள கண்டமங்கலம் ஒன்றியம் அருகே உள்ள நவமால் மருதூர் கிராமத்தில் அரசு பள்ளியில் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. இதில் முன்னாள் மாணவர்கள் பலரும் கலந்து கொண்டு தங்கள் ஆசிரியர்களிடம் பிரம்படியும் காதுகளை திருகும்படியும் செய்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் ஒன்றிய நவமால் மருதூர் பகுதியில் அரசு தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியானது 1925ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு இந்த ஆண்டு நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறது. நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் ஒன்று கூடும் நிகழ்வு நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெயந்தி தலைமையில் நடைபெற்ற இந்த நூற்றாண்டு விழாவில் முன்னாள் தலைமை ஆசிரியர்கள், மாணவர்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஒன்றிய பெருங்குழு தலைவர் RS Vasan மற்றும் மாவட்ட கவுன்சிலர் பனிமொழி செல்வரங்கம், ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த பணியில் படித்த மாணவர்கள் இராணுவம், காவல்துறை, வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மத்திய மாநில அரசுகளின் பல்வேறு துறைகளில் பணியாற்றி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கு நடைபெற்ற நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்ட முன்னாள் மாணவர்கள் தங்களது ஆசிரியர்களுடன் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்ததோடு ஆசிரியர்களிடம் தங்களை பிரம்பால் அடிக்க வலியுறுத்தி பிரம்படி பெற்றுக்கொண்டும் காதுகளை திருகும்படி கேட்டு மகிழ்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வன் பிறந்தநாளை முன்னிட்டு பூத்துறை சகோதர வாழ்வு பணி இல்லத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் இந்திரா நகர் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வன் பிறந்தநாள் விழாவினை தனது இல்லத்தில் வெகு சிறப்பான முறையில் கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக அவரது ஆதரவாளர்கள் ஆலயங்களில் சிறப்பு பூஜைகள் செய்தும் அன்னதானம் வழங்கியும் பிறந்தநாள் விழாவினை கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து பூத்துறை சகோதர வாழ்வு பணி இல்லத்தில் NR Congress பிரமுகர் SS Krishnan ஏற்பாட்டில் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வன் கலந்து கொண்டு காப்பகத்தில் உள்ள அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை நிறுவனர் ராஜாராம் குமார், சபரிமலை ஐயப்பன், ராகவேந்திரன், ரகு, கல்யாண சுந்தரம், மதன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து பிறந்தநாள் விழா காணும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வனுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். உத்தரவாகினிப்பேட் வட்டம் 4 அரசு தொடக்கப்பள்ளியில் புது வகுப்பு புது விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. உத்தரவாகினிப்பேட் வட்டம் 4 அரசு தொடக்கப் பள்ளியில் புது வகுப்பு புது விழா இனிதே துவங்கியது. விழாவில் ரோட்டரி சங்க தலைவர் முரளி, சட்ட ரோட்டேரியன் சங்க தலைவர் தேர்வு கிருபாகரன், உத்தரவாகினிப்பேட் ஊர் பிரமுகர் சக்திவேல் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவின் தொடக்கமாக அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று வரிசை தட்டுகள் எடுத்துக்கொண்டு மாணவ கண்மணிகளுடன் ஆசிரியர்கள் சங்கீதா, சிவசங்கரி, பள்ளி ஊழியர் லட்சுமி, பள்ளி பொறுப்பாசிரியை தமிழரசி மற்றும் பள்ளியின் பெற்றோர்கள் ஆகியோர்கள் சென்றனர். கோவிலில் புத்தகங்கள், எழுது பொருட்கள், பழங்கள் மற்றும் நெல் வைத்து வழிபாடு செய்த பின்னர் பள்ளிக்கு வந்தனர். பள்ளிக்கு வந்து வழிபாடு செய்த பின்னர் முன் மழலை மாணவர்களை அழைத்து ஒவ்வொருவராக நெல்லில் எழுத வைத்து அனைத்து மாணவர்களுக்கும் புத்தகம், நோட்டு மற்றும் எழுது பொருட்களை வழங்கினர்.
அடுத்ததாக விருந்தினர்களை சிறப்பித்து அனைத்து மாணவர்களுக்கும் சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இவ்வாறு பள்ளியில் புது வகுப்பு புது விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. அரியாங்குப்பம் தொகுதியில் உள்ள பல்வேறு கோவில்களுக்கு அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் நிதி உதவிகளை வழங்கினார். அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சுப்பையா நகர் திரௌபதி அம்மன் கோவில், கோட்டைமேடு முருகன் கோவில், தேங்காய்த்திட்டு முத்துமாரியம்மன் பாலமுருகன் கோவில் உள்ளிட்ட கோவில்களுக்கு பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தனது சொந்த நிதியில் இருந்து 75,000 ரூபாய் நன்கொடையாக வழங்கினார். இதேபோல PCP நகர் பகுதியில் உள்ள முத்தாளம்மன் ஆலயத்தின் மேல் பகுதியில் காங்கிரீட் போட்டு ஒழுகாத வண்ணம் தரை போட்டு திருப்பணி செய்து கொடுத்தார். இந்நிகழ்ச்சியில் தொகுதி கழக செயலாளர் ராஜா, வார்டு செயலாளர்கள் ஜெயக்குமார், பாலு மற்றும் அதிமுக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
முடிஞ்சது எல்லாரோட அதிகமாக தான் செஞ்சுட்டு போனேன். அப்புறம் இவங்க உடனே சொன்னாங்க, இல்லைங்க கோயிலுக்கு சரி, நான் இந்த கோயிலுக்குன்னு இல்லை, இனி கூட ஒரு 50,000 எல்லா கோயிலுக்கும் கொடுத்துட்டு வரேன். ஆனால் உங்க கோயிலுக்கு சேர்த்து உங்களுக்கு நான் ஒரே ஒருத்தர் மட்டும் செல்ல அதுக்கு எல்லாத்துக்கும் வழி என்னன்னா, இதை நம்ம இங்க இருந்து.
கோடை வெப்பத்தினை சமாளிக்கும் வகையில் NR Congress மத்திய மாவட்டம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. தற்பொழுது கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் பல்வேறு இடங்களில் நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக NR Congress மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால் மற்றும் பொதுச் செயலாளர் ராகவேந்திரா தலைமையில் இதில் சிறப்பு விருந்தினராக அரசு கொறடா AKD Arumugam, மாநில பொதுச் செயலாளர் NS Jayapal ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கி நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தனர். இதில் NR Congress மத்திய மாவட்ட தொகுதிகளான உழவர்கரை, இந்திராநகர், கதிர்காமம், தட்டாஞ்சாவடி, லாஸ்பேட்டை, காமராஜர் நகர், காலாப்பேட் தொகுதிகளைச் சேர்ந்த துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் உட்பட பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தமிழ் உரிமை இயக்கம் சார்பில் உலக மகளிர் நாள் விழா வில்லியனூர் பகுதியில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் குழு ஒருங்கிணைந்த தமிழ் உரிமை இயக்கத்தின் சார்பாக உலக மகளிர் நாள் விழா வில்லியனூரில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு வில்லியனூர் தமிழ் உரிமை இயக்கத்தின் பொருளாளர் சௌந்தரி தலைமையேற்றார். தமிழ் உரிமை இயக்கத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் விஜயா வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்நிகழ்விற்கு தலைமை செயற்குழு உறுப்பினர் மல்லிகா, சங்கரன், மீனா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியை வில்லியனூர் தமிழ் உரிமை இயக்கத்தின் தலைவர் திருவரசன், வில்லியனூர் கொம்யூனியன் தமிழ் உரிமை இயக்கத்தின் செயலாளர் ஆற்றலரசு நெறியாளுகை செய்தார்.
இந்நிகழ்வில் தமிழ் உரிமை இயக்கத்தின் தலைவர் பாவாணன், பொதுச் செயலாளர் மங்கையர் செல்வன், துணைத் தலைவர் பாலசுப்ரமணியன், பொருளாளர் சுகுமாரன், மாநில செயலாளர் கபிலன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். பக்ருதீன், கிருஷ்ணராசு, சோனி விநாயகம், ஐயப்பன், ஆனந்தராஜ், முரளி, ராசு, ராமச்சந்திரன் ஆகியோர் விழாவினை ஒருங்கிணைத்திருந்தனர். இறுதியாக தமிழ் உரிமை இயக்கத்தின் பொதுக்குழு உறுப்பினர் ஆசிரியர் அருள்மதி நன்றி கூறினார். இந்நிகழ்வில் 100க்கும் மேற்பட்ட மகளிர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
அரியாங்குப்பம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு காங்கிரசார் போராட்டம். காங்கிரஸ் நிர்வாகியை தாக்கிய ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். 2025 2026ஆம் ஆண்டு கல்வியாண்டு துவக்கம். விடுமுறை முடிந்து உற்சாகமாக பள்ளிக்கு வந்த அரசு பள்ளி மாணவர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.